ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதே மாதிரி சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு லெமன் சைஸில், பெரிய லெமன் சைஸில் புளி, கருவேப்பிலை, காமுடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு கொஞ்சம் சோம்பு போட்டு வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. இது வந்து 1/4 கிலோ கத்திரிக்காய். புளிக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பை போட்டுடலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தையும் போட்டுருவோம். வெங்காயம் பூண்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளியும் போட்டுருவோம். கூட புளி உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வதங்குற அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காயை வந்து போட்டுக்கலாம். நீங்கள் கத்திரிக்காய் போடும்போது இங்கே வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து வெட்டு வந்துச்சுன்னா உடஞ்சி போயிடும். முக்கால் வெட்டோடு நிப்பாட்டிக்கோங்க. இந்த லக்கில் லேயர் வரும்போது ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதை கொஞ்சம் வதந்து பார்க்கும்போதே தெரியும் பூச்சி எதுவும் இருக்கா என்னென்னு பார்த்துக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா போட்டுடலாம். 2.5 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வதக்கினோடனையும் இப்போ தேங்காய் அரைச்சி வச்சோம்ல அதையும் ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம புளியை கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். முன்னாடியே மஞ்சத்தூள் போட்டு வதக்கும் போதே போட்டுக்கணும், மறந்துட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்பு பத்தலை, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மூடி வச்சிட வேண்டியது தான். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காயெல்லாம் உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நம்ம கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.